இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் இரண்டு முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக என்னை தேர்வு செய்தார்கள். அப்பொழுது மாண்புமிகு அம்மாவுடைய ஆலோசனைகள், அறிவுரைகள் கேட்டுத்தான் நான் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக என்னுடைய பணியை, கடமையை ஆற்றினேன் என்பதை அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் காலமானதற்கு பின்னால் நான் முதலமைச்சர் என்ற பதவியை பெறுகின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிட்டியது. அந்த வாய்ப்பு கிட்டிய போது மிகப்பெரிய சுமை என் தலையில் இருக்கிறது என்பதை நான் உணர்ந்தேன். மாண்புமிகு அம்மா அவர்கள் எனக்கு தந்தபோது, மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக எனக்கு தந்தபோது அம்மா அவர்கள் அத்துணை ஆலோசனையும் அளவு ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் எனக்கு வழங்கினார்கள். அதனால் எனக்கு எந்தவித பய உணர்ச்சி இல்லாமல் என்னுடைய பணிகளை, கடமைகளை நான் செய்தேன். ஆனால் மாண்புமிகு அம்மா இல்லாத நேரத்தில் ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் என்ற பொறுப்பு எவ்வளவு பெரிய கடினமான பொறுப்பு, எவ்வளவு கடமை நிறைந்த பொறுப்பு. வாழுகின்ற அத்தனை மக்களும் விரும்புகின்ற செயல்கள், கடமையை நாம் ஆற்ற வேண்டுமே என்ற மிகப்பெரிய பொறுப்பு என் தலையில் சுமத்தப்பட்டது. அந்த நேரத்தில் நான் என்ன மனநிலையில் நான் இருந்தேனோ அதைத்தான் இன்றைக்கும் இந்த பொழுது நீங்கள் ஒருமனதாக ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் மூலம் நான் உணர்கிறேன்.